வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் மயில்வண்ணநாதபுரத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகர் சகித ஸ்ரீ மகா சிவ வாராகி அன்னை திருக்கோவில் ஆனி பெரும் கொடை விழா பதினைந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடைபெற்றது. பதினேழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை எட்டு மணிக்கு பால்குடம், காலை பத்து மணிக்கு தங்கம்மனுக்கு சூறை, காலை பதினொன்று மணிக்கு ஸ்ரீ பனையடி சுடலைமாடன் கோவிலுக்கு சிறப்பு பூஜை, மதியம் பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை, முளைப்பாரி கண் திறப்பு, மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணிக்கு தாமிரபரணி தீர்த்தம் எடுத்தல், அக்னி பூச்சட்டி எடுத்து முளைப்பாரி உடன் வீதி உலா வருதல், இரவு எட்டு மணிக்கு அலங்கார தீபாராதனை, இரவு ஒன்பது மணிக்கு கரகாட்டம், இரவு ஒரு மணிக்கு சாம பூஜை, தொடர்ந்து வானவேடிக்கையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் அறக்கட்டளை Nellai S S Sankar Ganesh and sons குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
பரமேஸ்வரி பகவானும் பேரோடு இருந்தோ நாராயண நாளையில சித்திரை மாதத்தில பகவானுக்கும் பார்வதிக்கும் சத்தியானவளை பிறவி செய்தாச்சு.
எப்பா பிறவி செய்தார்கள்.
அப்போ இருவேருக்கும் திருமணம் பூட்டி திருப்பூட்டி பார்க்க வேண்டும்.
ஆமா, ஆமா,
அவள் பாப்பாதான் பறி முடிக்க பறி முடிக்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.